இட்லி தோசைக்கு தினம் என்ன சைட் டிஷ் வைக்கிறது அப்படின்னு ஒரே குழப்பமாக இருந்தால் இந்த மாதிரி ரெசிபீஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம பீக்கங்காயை வச்சு kosumalli பண்ண போகிறோம். ஏற்கனவே செட்டிநாடு பகுதியில் ரொம்ப ஃபேமஸான கத்திரிக்காய் தரக்கி kosumalli போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட இதுவும் அதே மெத்தடு தான். கத்திரிக்காய் தரக்கி kosumalli, அதே போல் உருளைக்கிழங்கு kosumalli, உருளைக்கிழங்கு சட்னி அப்படின்னு சொல்லி நிறைய ரெசிபீஸ் போட்டிருக்கோம். இன்றைக்கி நம்ம பீர்க்கங்காயை வச்சு தரக்கி kosumalli எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு செய்யக்கூடிய ரெசிபீஸ் தான். சைட் டிஷ்க்கு ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். வித்தியாசமான நிறைய ரெசிபீஸ் இருக்கும்போது காலை பொழுது ஒரு நல்ல பொழுதாக ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியோட இந்த டீட்டெயில் ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிட்டு வந்துருங்க, பார்த்துடலாம். ஒரு நீட்டமான பீக்கங்காய் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ இருக்கும். அதை எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி க்யூப் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தோல் சீவிட்டு பீக்கங்காயை இந்த மாதிரி கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து தோல் உரிச்சிட்டு அதையும் நான் பொடி பொடியாக கட் பண்ணி இங்கே வச்சுருக்கேன். அதே போல் மீடியம் சைஸ் தக்காளி அதுவும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு அதையும் கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா சோப்பாக இருந்ததுன்னா இந்த kosumalli ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நம்ம தரக்கி வைக்கிற kosumalli அப்படிங்கிறதுனால சுவை அட்டகாசமாக இருக்கும். இட்லி தோசைக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். பீக்கங்காய் உங்களுக்கு குவான்டிட்டி கம்மியாக தான் வரும். தரங்கிடுச்சு அப்படின்னா நல்லா சுருங்கிடும். உங்களுக்கு நிறையா வேணும்னா பெரிய காயாக எடுத்துக்கலாம். நான் இப்போ அரை கிலோ இருக்கிற மாதிரி ஒரு காயை எடுத்துகிட்டு தான் தோலை சீவிட்டு உள்ளே இருக்க சதை பகுதியை கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். பீக்கங்காய் கோசுமல்லிக்கு முதல்ல நான் குக்கர்லேயே டைரெக்டாக பண்ணுறேன். நீங்கள் வந்து பேனில் பண்ணுறதுனாலும் பெட்டர். இது ஈஸியாக வேகக்கூடியது தான். நீங்கள் சட்டுன்னு செய்யணும் அப்படின்னா குக்கரில் செஞ்சுக்கலாம். ஒரு விசிலில் ரெடி ஆகிடும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் தாளிச்சிக்கலாம். சீரகம் வந்து நான் எல்லா இடத்துலையுமே சேர்க்குறது உண்டு. இது ஆப்ஷனல் தான். சீரகம் சேர்த்தா ஆரோக்கியத்துக்கு நல்லதுங்கனால எல்லா உணவுலையுமே நான் சீரகம் சேர்ப்பேன். பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்க்க போகிறோம். இப்போ நான் கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயும் இது கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த பீர்க்கங்காய் சேர்த்ததுக்கப்புறம் மிதமான தீயில் இதை நல்லா வதக்கி விடணும். இந்த பீர்க்கங்காயில் தண்ணி சத்து நிறைய இருக்கிறதுனால அந்த தண்ணி சத்து எல்லாமே அப்படி நல்லா வதங்கி வந்துடும். அந்தளவு நல்லா வதக்கிட்டிங்க அப்படின்னா இந்த kosumalli ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அடுத்ததாக இது ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி சேர்த்திங்கன்னா நல்லா வதங்கிடும், சுவை நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம தக்காளியும் சேர்த்து இது கூட வதக்கிக்க போகிறோம். தக்காளி சேர்த்த உடனே எப்பயுமே இந்த பதார்த்தத்துக்கு தேவையான உப்பையும் சேர்த்து விட்டுட்டிங்க அப்படின்னா தக்காளி நல்லா சேர்ந்த மாதிரி வதங்கி மேஷ் ஆகி வந்துடும். சுவைக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம், நிறம் நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம வேறு எந்த பொடியும் சேர்க்குறதில்ல, காரப்பொடியெல்லாம் எதுவுமே சேர்க்கல. கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி மட்டும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த தக்காளி வதங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இது வதங்கி வந்துருச்சுன்னா அந்த kosumalli ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம திறக்கிறதுலையே இந்த காய் தக்காளி எல்லாம் நல்லா திறங்கிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மூணு நிமிஷத்தில் நல்லா திறங்கிடுச்சு, காயெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. கெட்டிலில் நான் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். கொதிக்க வச்சு தண்ணி சேர்க்கும் போது இன்னுமே நமக்கு சட்னி ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகிடுங்கிறதுனால இது திறங்குற டைமில் தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன். அந்த தண்ணியும் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரே ஒரு விசில் மட்டும் இதை வேக வச்சுக்கலாம். இது ரொம்ப சீக்கிரம் செய்யக்கூடிய ஒரு சட்னி தான், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், சட்டுன்னு ரெடி ஆகிடும். இப்போ மூடி போட்டு வெயிட்டு சேர்த்துடலாம். தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாகவே உங்களுக்கு விசில் வந்துடும். ஒரு விசில் இப்போ வந்துடுச்சு. ஒரே ஒரு விசிலில் சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆற விட்டுடலாம். ஆறினதுக்கப்புறம் ஒரு மத்தோ மேஷரோ வச்சு நல்லா மசிச்சிருங்க. நல்லா இது நல்லா கடைஞ்சிட்டிங்க அப்படின்னா நல்லா சேர்ந்த மாதிரி இருக்கும். கடைஞ்சதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டுட்டிங்கன்னா இது ரொம்ப சூப்பராக இருக்கும். திரக்கி kosumalli கத்திரிக்காயில் உருளைக்கிழங்குல எல்லாத்துலேயும் நம்ம பண்ணியிருக்கோம். அதே போல் பீர்க்கங்காயிலையும் இன்றைக்கி நம்ம வித்தியாசமான ரெசிபி பண்ணியிருக்கோம். வித்தியாசமான சைட் டிஷ் வேணும், விதவிதமான சைட் டிஷ் நம்ம ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரியான ரெசிபிஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய டிஃப்ரெண்ட்டான சைட் டிஷ் ரெசிபிஸ் போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். வீடியோ பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவோம். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.